அமமுக பிரேம்குமார் தலைமை கழக பேச்சாளர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
வைத்து கொடுத்தல் கொள்ளருக்கு கடனே, ஒளிருவால் அருஞ்சமும் உருக்கி களிறு எரிந்து பெயர்த்தல் காலைக்கு கடனே. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆரணி பாராளுமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய இளைஞர் பட்டாளங்களே, இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கும் மயிலம் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான திரு சா சிவகுமார் எம்எல்ஏ அவர்களே, சிறப்புரை ஆற்றுவதற்காகவும் இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றி காட்டுவதற்காகவும் ஏற்கனவே செஞ்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மக்களுக்கு மாபெரும் எண்ணங்களை வெற்றி திட்டங்களாக செய்து காட்டி கல்வியின் வளர்ச்சியில் முன்னேற்ற பாதைகளை மருத்துவர் ஐயா அவர்கள், சின்னையா அவர்கள் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று தமிழகத்திற்கு மத்திய அரசிடமும் மாநில அரசிடமும் தொடர்ந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறாரோ அந்த திட்டங்களை எல்லாம் நம்முடைய ஆரணி பாராளுமன்ற இளம் வேட்பாளராக களம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் திரு ஏ கணேஷ்குமார் அவர்களுக்கு நீங்கள் மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி வாகை சூட இதோ உங்கள் மத்தியிலே நின்று கொண்டிருக்கின்றார். அவரை அறிமுகம் செய்வதற்கு தலைமையேற்று இங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் என்ற சிறப்பு பெயரை புனை பெயராக தாங்கி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த திண்டிவனம் பகுதியிலே பேராசிரியர் என்றால் இந்த ஒருவர் தான் என்பதை இந்த இடத்திலே நெஞ்சுரமிக்கு நின்று பட்டம் கொடுத்து பதவி கொடுத்து பக்கம் இழுத்தாலும் கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தால் கைகால் பிடித்தாலும் அந்த வெட்டி மனிதருக்கு பின்னால் போக மாட்டோம், இங்கே கணேஷ்குமாரை வெற்றி பெற வைக்காமல் ஓய மாட்டோம் என்று களமாடி கொண்டிருக்கக்கூடிய ஐயா பேராசிரியர் அவர்களே, அவர்களோடு இணைந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எங்களுடைய அரசியல் வழிகாட்டியாக இருக்கும் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் மனசாட்சியாக விலகி கொண்டிருக்கும் இதோ மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கும் எங்கள் அன்பு சகோதரரும் எங்களுடைய விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் குமரன் அவர்களே, அவர்களோடு இணைந்து இந்த விழா மேடையை, இது விழா மேடை, நம்முடைய கணேஷ்குமார் ஐயா அவர்கள் ஆரணி பாராளுமன்ற வெற்றி வேட்பாளராக இங்கே வந்து நிற்கவில்லை, வெற்றி பெற்றவராக இதோ வந்து நின்று கொண்டிருக்கின்றார்.
அவர்களை அறிமுகம் செய்து காட்டுவதற்காக இதோ விழா மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கும் முன்னாள் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அதிமுகவினுடைய தொண்டர்களுடைய மீட்பு குழுவாக இருக்கக்கூடிய அண்ணன் திரு சேவல் ஏழுமலை அவர்களை இந்த இடத்திலே வணங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்களோடு பாஜக மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் திரு ஏடி ராஜேந்திரன் அவர்களை இந்த இடத்திலே வணங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாவட்ட தலைவராக இருக்கும் ஐயா தைலாபுரம் திரு ராஜேந்திரன் அவர்களை இந்த இடத்திலே வணங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்களோடு இணைந்து ஐஜேகே மாவட்ட தலைவராக இங்கே விழா மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய திரு டி சீதரையா அவர்களை இந்த இடத்திலே வணங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி உரை ஆற்றுவதற்காக இந்த இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாமக மாவட்ட அமைப்பு செயலாளர் கப்பை திரு கோபால் ஐயா அவர்களையும், கண்ணு கெட்டிய தூரத்திற்கு அப்பாலும் கடல் அலை என திரண்டு நின்றிருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய சொந்தங்களே, இளைஞர்களே, இருக்கக்கூடிய கழகத்தின் உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேரையும் கைத்தட்டி உற்சாகமாக நம்முடைய அருமை அண்ணன் வெற்றி வேட்பாளர் திரு கணேஷ்குமார் அவர்களை அறிமுகப்படுத்துவதிலே நாம் பெருமை. மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழகத்தில் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் உருவாக்க வேண்டும் என்று தொடர்ந்து களப்போர் ஆற்றிக் கொண்டிருக்கின்றாரோ அந்த போரினை வெற்றி வாகை சூடக்கூடிய அளவிற்கு மத்தியிலே இரண்டு முறை தொடர்ந்து தரமான வரமான ஆட்சியை நல்கி கொண்டிருக்கும் மோடி ஐயா அவர்களின் கரங்களை வலுப்படுத்துவதற்காக மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ் மாநில காங்கிரசோடு இணைந்து, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து, ஐஜேகே கட்சியோடு இணைந்து இன்று நம்முடைய ஆரணி பேரணி இது நம்முடைய வேரணி என்பதை இந்த இடத்திலே கணேஷ்குமார் அவர்களை வெற்றி வேட்பாளராக உங்கள் மத்தியிலே இதோ நின்று கொண்டிருக்கின்றார். நீங்கள் சிந்திக்க வேண்டும். நம்முடைய பேராசிரியர் அவர்கள் இதோ தோளிலே போட்டுக் கொண்டிருக்கின்றாரே, இந்த மஞ்சள் துண்டு என்பது மங்களத்தின் அடையாளம், வெற்றியின் அடையாளம். மங்களம் Nattarmangalam கூட்டோடிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது வெற்றியின் அடையாளம், இது வெற்றியின் அடையாளம். எதிர்காலத்தில் இளைஞர்கள் அரசியலிலே பங்கு பெற வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஓட ஓட அரசியல் களத்திலிருந்து, தமிழ்நாட்டினுடைய எல்லையிலிருந்து விரட்டி அடிப்பதற்கு இதோ இளைஞர் வந்திருக்கிறாரே, இந்த இளைஞரை போல நீங்களும் வர வேண்டும் என்பதற்காகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு இளைஞரை ஆரணி பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ஐயா திரு ஏடி ராஜேந்திரன் அவர்கள் விழா மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். உற்சாக கைத்தட்டலை கொடுத்து அவரை விழா மேடையில ஜனதா கட்சியினுடைய பாரத மாதாவினுடைய பிள்ளைகளே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த ஆரணி பாராளுமன்றம் தொகுதி சீரமைப்பிலே இதுவரை நான்கு முறை பல பாராளுமன்ற வேட்பாளர்களை சந்தித்திருக்கலாம். ஆனால் ஒரு இளைஞர், நம்முடைய மண்ணின் மைந்தர், ஏற்கனவே அறிமுகமானவர், செஞ்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றியவர், மருத்துவர் பெரியய்யாவினுடைய நம்பிக்கையை பெற்றவர், சின்னம்பி சின்னையாவினுடைய மனசாட்சியாக இருந்து கட்சி வேறுபாடின்றி, சாதி வேறுபாடின்றி, மத வேறுபாடின்றி, இன வேறுபாடின்றி ஆரணி பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஏழைகளுக்கும், அத்தனை குடிமக்களுக்கும், அத்தனை தொண்டர்களுக்கும், அத்தனை தமிழக மக்களுக்கும் சேவை செய்வதற்காக இதோ வளமார்ந்த சான்றோர்கள் மத்தியிலே மேடையில் நின்று உங்கள் மத்தியில் சிரித்த முகத்தோடு இன்முகத்தோடு உங்களுடைய பொன்னான வாக்குகளை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற ஆரணி பாராளுமன்ற தொகுதி தொகுதியிலே நீங்கள் மாம்பழம் சின்னத்திற்கு மங்களகரமாக வாக்களித்து அண்ணன் அவர்களை வெற்றி வாகை சூடச் செய்து தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தொண்டர்கள், தம்பிகள் உங்களை வெற்றி வாகை சூட வைப்பார்கள். இந்த பகுதி வாழ் மக்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக தொண்டர்கள் உங்களை எங்கள் வீட்டு பிள்ளையாக பார்க்கின்றோம், எங்கள் சொந்தமாக பார்க்கின்றோம், எங்கள் உடன்பிறப்பாக பார்க்கின்றோம். உம்மை பார்க்கின்ற போது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கின்றோம் என்ற அறிஞரின் கூற்று தெரிகிறது. இந்திய நாடாளுமன்றத்தில் ஆரணி வெற்றி வேட்பாளராக அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் பத்தொன்பதாம் தேதி போகின்றார். இந்த பகுதியிலே அனைவரையும் வெற்றி வாகை சூடச் செய்வார். நான் ஒன்றை மட்டும் சொல்லுகின்றேன். நான் சிறு வயதிலிருந்தே ஐயாவினுடைய கொள்கைகளை பார்த்து ரசித்திருக்கிறேன். எங்களுடைய மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு நான் கழகத்திலே இன்று எங்களுடைய மாவட்ட கழக செயலாளரோடு இணைந்து கழகத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் பெரியவர் ஐயாவினுடைய கொள்கைகள், சின்னையாவினுடைய கொள்கைகள், மக்கள் செல்வருடைய கொள்கைகள், ஏன் நம்முடைய பாரதத்தை வளமாக வடவேங்கடம் தென்குமரி ஆகிடை தமிழ் கூறும் நல்லுலகத்தை ஒருங்கிணைத்து இந்தியாவை சாதி வேறுபாடின்றி, மத வேறுபாடின்றி, மொழி வேறுபாடின்றி பாரத பிரதமர் நரேந்திர மோடி வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட இந்த தொகுதியை ஆரணி பாராளுமன்றத்திற்கு வாக்கு சேகரிக்க பல பேர் வருவார்கள். அதை செய்கிறேன் என்று சொல்வார்கள். செஞ்சி கோட்டையை திண்டிவனத்தில் வைப்பதாக சொல்வார்கள். மரக்காணம் கடலை திருவண்ணாமலையில் வைப்பதாக சொல்வார்கள். அவர்கள் சொல்வதை வெடிய வெடிய கேளுங்கள், ரசியுங்கள், கைத்தட்டுங்கள், பாராட்டுங்கள், சிரிப்பை வாரி தூவுங்கள். வாக்கை மட்டும் அண்ணன் கணேஷ்குமாருக்கு போட்டு பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய இங்கு இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய சொந்தங்களாக இருக்கக்கூடிய பாமகவினுடைய ரத்தத்தின் ரத்தங்களுக்கும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகளுக்கும், ஐஜேகே சொந்தங்களுக்கும் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்கால வம்சத்திற்கும் இதோ நன்றி தெரிவித்து நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.